அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கடந்த இரண்டு நாட்களும் பூண்டி மாதா தியான இல்லத்தில் நடைபெற்ற தியானத்தில் நற்செய்தியை அறிவிக்கும் பணியை முழுமையாக செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டதால் கடந்த இரண்டு நாட்களும் உங்களோடு இறை வார்த்தையை பகிர்ந்து கொள்ள முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. அதற்காக வருந்துகிறேன், நான் மன்னிப்பு கேட்கிறேன். இந்த நாளிலும் நாம் தியானிக்க எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி பதிமூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பது மற்றும் ஐம்பதாவது இறை வார்த்தை. இவ்வாறே உலக முடிவிலும் நிகழும். வான தூதர் சென்று நேர்மையாளரிடையே இருந்து தீயோரை பிரிப்பர், பின் அவர்களை தீச்சூளையில் தள்ளுவர், அங்கே அழுகையும் அங்கலாய்ப்பும் இருக்கும் என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. வான தூதர்கள் புடை சூழ ஆண்டவர் இயேசு மாட்சியோடு வரும்போது எல்லா மக்களும் ஆண்டவர் முன்னிலையில் ஒன்று கூட்டப்படுவார்கள். இவ்வாறு ஆண்டவர் முன்னிலையில் ஒன்று கூட்டப்பட்ட மக்களை வான தூதர்கள் இரண்டாக பிரிப்பார்கள். ஒரு பக்கம் நேர்மையாளர்கள், மற்றொரு பக்கம் தீயோர்கள் என்று மக்களை இரண்டு வகையாக பிரித்து தீயோர்களை தீச்சூளையில் தள்ளுவார்கள். அங்கே அழுகையும் அங்கலாய்ப்பும் இருக்கும். ஆனால் நேர்மையாளர்களை விண்ணக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படி செய்வார்கள் என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. நேர்மையாளர்கள் என்றால் யார் என்பதற்கு யோபுவின் புத்தகம் முதல் அதிகாரம் எட்டாம் இறை வார்த்தை நமக்கு தெளிவான பதிலை தருகிறது. பாவத்தை விலக்கி இந்த உலகில் பரிசுத்தமாக வாழ்கிற அத்தனை மனிதர்களுமே நேர்மையாளர்கள் என்று அந்த இறை வார்த்தை சொல்லுகிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாமும் பாவத்தை விலக்கி இந்த உலகில் நீதியான, நேர்மையான, பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ்வோம் என்று சொன்னால் இந்த உலகத்தின் முடிவில் நாம் விண்ணக ராஜ்யத்தை உரிமையாக்கிக் கொள்வோம். மாறாக பாவ வாழ்க்கை வாழ்வோம் என்று சொன்னால் நாம் தீச்சுளையில் தள்ளப்படுவோம் என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான அழகான ஆவிக்குரிய சிந்தனைகளை தருகின்றது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள, அந்த விண்ணக ராஜ்யத்தின் விருந்தில் பங்கு பெற அழைக்க பெற்ற மக்கள் நாம் என்பதை மறந்து விடாமல் வரப்போகிற நாட்களில் பாவத்தை விலக்கி பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ்வோம். அப்பொழுது கடவுள் இம்மையிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். உலகத்தின் முடிவிலே நாம் அனைவரும் அந்த நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ளும்படி செய்வார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். நீதிமான்கள் தான் விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்வார்கள், தீயோர்கள் நரகத்தில் தள்ளப்படுவார்கள் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக விருந்தில் பங்கு பெறும்படியாக அழைப்பு பெற்ற நாங்கள் உமக்கு உகந்த பரிசுத்தமான நேர்மையான நீதிமான்களாக இந்த உலகில் வாழும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நாங்கள் உரிமையாக்கிக் கொள்ளும்படி செய்வீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து செபிக்கிறோம். அப்பா, இந்த குடும்பத்தில் உள்ள அனைவரையும் தேவரீர் நிறைவாக ஆசீர்வதித்து இந்த நாளில் இவர்கள் தேவைகளை தேவரீர் நிறைவாக சந்தித்து இந்த நாள் முழுவதும் இவர்கள் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.